ஸோ அனைவருக்கும் வணக்கம். அஹ் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே செக் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இயல் ஒன்றில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அன்னை மொழியே, தமிழ் சொல்வளம், இரட்டுற மொழிதல், உரைநடை, அணிநடன்கள், எழுத்து சொல், கேட்க அஹ், எழுத்து சொல். ஓகேவா? அதோட ஸோ பேஜ் நம்பர் மூணாவது பேஜ் நம்பர். அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கற்பவை கற்றபின் பார்க்கலாம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்த படியோடு அகம்புறம் என்று இத்திரத்தெட்டு தொகை. இச்செய்யுளில் இடம்பெற்றுள்ள எட்டு தொகை நூல்களை பெயர் காரணத்துடன் விளக்குகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நற்றிணை அப்படிங்கிறது நல்கூட்டத்தினை தொகை நூல்களில் முதல் நூல் வந்து நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல். குறுந்தொகை அப்படிங்கிறது நல்ல குறுந்தொகை என்றும் அழைக்கப்படும். குறைந்த அடி அடியளவில் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு, ஆதலால் குறுந்தொகை அழைக்கப்பட்டது. ஐங்குறுநூறு அப்படிங்கிறது குறுகிய பாடலடிகளை கொண்ட நூல், ஐந்திணைகளை பாடக்கூடிய பாடும் நூல். பதிற்று பத்து அப்படிங்கிறது சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் பத்து பத்தாக பாடியது பதிற்று பத்து. சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் பத்து பத்தாக பாடியது பதிற்று பத்து. பரிபாடல் அப்படிங்கிறது இது அகம்புறம் அஹ், சார்ந்த நூல், தமிழின் முதல் இசைப்பாடல் நூல். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆ- ஆகிய நூல் நால்வகை பாக்களாலும் பல வகையான அடிகளாலும் பாடப்பட்டுள்ளது. அடுத்தது கலித்தொகை. கலித்தொகைங்கிறது ஐந்திணை ஐவரால் கலிப்பாவால் பாடப்பட்ட நூல். ஐந்திணையும் ஐவரால் கலிப்பாவால் பாடப்பட்டது. கலிப்பாவின் ஓசை துள்ளல் ஓசையாகும். கற்றறிந்தோர் ஏத்தும் களி எனவும் கூறப்படுகிறது. அடுத்தது அகநானூறு. அகம் சார்ந்த நானூறு பாடல்களை கொண்டது. அகம் சார்ந்த நானூறு பாடல்களை கொண்டது. அஹ், களிற்று யானை நிரை, மணிமேடை பாவலர், நித்தில கோவை என மூன்று பிரிவுகளையும் கொண்டது பிரிவுகளை கொண்டது. அடுத்து புறநானூறு. புறம் சார்ந்த நூல், நானூறு பாடல்களை உடையது. தமிழரின் வரலாற்று பெட்டகமாக கருதப்படுகிறது. இது பழந்தமிழரின் வீரம், பண்பாடு, நாகரிகம், கொடை ஆகியவற்றை பற்றி கூறுகின்றது. அடுத்தது எந்த நான் நின் பெருமை எடுத்தே உரைவிருக்கும் என்ற பாடலை கொண்டு வகுப்பறையில் ஐந்து நிமிடம் உரை நிகழ்த்து- நிகழ்த்துக. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து உங்களோட ஓன் ஐடியால உங்களோட சொந்தமாக நீங்கள் மொழி நடை எழுதிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நீங்க வச்சுக்கலாம். ஸோ வணக்கம். தமிழ் மொழியானது இயல், இசை, நாடகம் என்னும் முப்பெரும் பிரிவுகளை கொண்டது. தமிழர் அகம்புறம் என வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்தனர். தமிழின் பழமையோ அஹ், பழமையோ அல்லது அதன் பெருமையோ வேறு எம்மொழியும் நெருங்க இயலாது நெருங்க இயலாது. தமிழ் மொழி இரவா இலக்கிய இலக்கண வளங்களோடு தனக்கென தனி தோக்கும் தனி நோக்கும் தனக்கென தனி நோக்கும் போக்கும் கொண்டுள்ளது. அஹ், தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் மாக்ஸ் முல்லர் என்னும் மொழி நூலறிஞர் தமிழ் மொழியை சிறப்பித்துள்ளார். ஸோ நிறைவாக அஹ், தமிழின் சிறப்பை நிலைய நிலைக்கச் செய்வதும் மேலும் வளரச் செய்வதும் தமிழர்களாகிய நமது கடமையாகும். இதனை உணர்ந்து தமிழின் சீர்மையை காக்க என்றும் பாடுபடுவோம். அடுத்தது தமிழ் சொல்வளம் அஹ், பக்கம் எண் வந்து எட்டு, கற்பவை கற்றபின். பின்வரும் நில வகைகளின் பெயர்களுக்கு பெயர்களுக்கான காரணங்களை கேட்டறிந்து பகிர்க. தரிசு, சிவல், கரிசல், முரம்பு, புறம்போக்கு, சுவல், அவல். ஸோ தரிசு அப்படின்னா பயிர் செய்யாத நிலம், பயிர் செய்யாத நிலம். சிவல் அப்படிங்கிறது செந்நிலம் அல்லது சிவந்த நிலம். கரிசல் அப்படிங்கிறது கரிய நிறமுடைய மண் கொண்ட நிலம், கரிசல். கரிந்த பாலை நிலம், கரிந்த பாலை நிலம். முரம்பு பருக்கை கற்கள் கொண்ட மேட்டு நிலம், பருக்கை கற்கள் கொண்ட மேட்டு நிலம். புறம்போக்கு அப்படிங்கிறது ஊர்ப்புறத்தே குடிகள் வாழ்தல் இல்லாத நி- நிலம், புறம் ஊர்ப்புறத்தே குடிகள் வாழ்தல் இல்லாத நிலம். சுவல் அப்படிங்கிறது மேட்டு பள்ளம், சுவல் அப்படிங்கிறது மேட்டு நிலம். அவல் அப்படிங்கிறது அவல் அப்படின்னா பள்ளம், பள்ளமான பகுதி, விளைநிலமாகவும் அமைகிறது. ஒரு சொல், ரெண்டாவது கொஸ்டின், ஒரு சொல் தரும் பல சொற்களை பட்டியலிடுக. சொல்லுதல் அப்படிங்கிறது பேசுதல், விளம்புதல், செய்யுதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து பல பொருள் இருக்கு. என்னது? பேசுதல், விளம்புதல், செய்து, செப்புதல், உரைத்தல், கூறல், விளம்பல், மொழிதல் அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி மலர்தல் அப்படிங்கிறது அவிழ்தல், அவல், அலர்தல், நெகிழ்தல், வில்லல், விரிதல். மலர்தல் அப்படிங்கிறது அவிழ்தல், அலர்தல், நெகிழ்தல், வில்லல், விரிதல். ஞாயிறு அப்படின்னா கதிரவன், சூரியன், பகலவன், பரிதி, வெய்யோன். கதிரவன், சூரியன், பகலவன், பரிதி, வெய்யோன். அடுத்து அரசன் அப்படின்னா கோ, கோன், கொட்டவன், வேந்தன், ராஜா. கோ, கோன், கொட்டவன், வேந்தன், ராஜா. அழகு அப்படின்னா எழில், அணி, வடிவு, பொலிவு. எழில், அணி, வடிவு, பொலிவு. அடி அப்படின்னா பதம், பாதம், தாள், கால், கல். பதம், பாதம், தாள், கால், கழல். தீ அப்படின்னா அக்னி, நெருப்பு, தழல். அக்னி, நெருப்பு, தழல். அச்சம் அப்படிங்கிறது பயம், பீதி, உட்கு உட்கு. அச்சம், பீ- பயம், பீதி, உட்கு. துன்பம் அப்படிங்கிறது இன்னல், அல்லல், இடும்பை. இன்னல், அல்லல், இடும்பை. அன்பு அப்படிங்கிறது பற்று, பரிவு, ஈரம், நேசம், கருணை. பற்று, பரிவு, ஈரம், நேசம், கருணை. செய்யுள் அப்படிங்கிறது பா, யாப்பு, கவிதை. ஸோ அடுத்தது கற்பவை கற்ற பின்ல வந்து ம், சந்தற்கவிஞர் தமிழ். ஸோ இரட்டொரு மொழிகள் பின்னாடி இருக்கிற அந்த கொஸ்டின் வந்து அவங்க சிலேடை பேச்சு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அது மாதிரியே சிலேடை சொல்லைகளை வந்து கலந்துரையாடல் சொல்லியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு பார்க்கலாம், தேவையான பேசிக்கலாம். அடுத்த பக்கம் எண் வந்து பதினஞ்சு. இலக்கிய தொடர் இடம்பெற்று இடம்பெற்றுள்ள நயம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை, உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை. முகநிலவில் வியர்வை துளி முத்துக்கள் துளிர்த்தன அப்படிங்கிறது உருவகம். முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தன அப்படிங்கிறது உருவகம். பக்கம் எண் வந்து பதினெட்டு. தேன், நூல், பை, மலர், வா இத்தனி இத்தனிமொழியுடன் சொற்களை சேர்த்து தொடர்மொழியாக்குக. தேன், தேன் மருந்து பொருள்களாக பயன்படுகிறது. நூல், நூல் பழக்கல். பை, பை நிறைய பணம் இருந்தது. மலர், மலர் பறித்து வந்தேன். வா, விரைந்து வா. அடுத்தது வினை இரண்டாவது வினையடி விகுதியுடன் இணைத்து தொழிற்பெயர்களை உருவாக்குக. கான், சிரி, படி, தடு. எடுத்துக்காட்டு வந்து கான் அப்படிங்கிறது காட்சி, காணுதல், காணல், காணாமை. ஸோ அதே போல சிரி அப்படின்னா சிரிப்பு, சிரித்தல், சிரிக்காமை. படி அப்படிங்கிறது படிப்பு, படித்தல், படிக்காமை. தடுங்கிறது தடுப்பு, தடுத்தல், தடுக்காமை. ஸோ என்ன கேட்டா வினையடியை விகுதிகளோட சேர்த்து தொழில் பெயரா மாற்றணும், அவ்வளவுதான். அடுத்தது தனிமொழி, தொடர்மொழி ஆகியவற்றை கொண்டு உரையாடலை தொடர்க. அண்ணன் எங்கே செல்கிறாய் அப்படிங்கிறது தொடர்மொழி. தம்பி கணக்கு கடைக்கு அப்படிங்கிறது தனிமொழி. அண்ணன் இப்பொழுது என்ன வாங்குகிறாய் தொடர்மொழி. தம்பி பருப்பு வாங்குகிறேன் தொடர்மொழி. அண்ணன் எதற்கு தனிமொழி, எதற்கு அப்படிங்கிறது தனிமொழி. தம்பி என்ன சொல்றார்? பருப்பு சோறு செய்ய, பருப்பு சோறு செய்ய அம்மா வாங்கி வர சொன்னார்கள் அப்படிங்கிறது தொடர்மொழி. பருப்பு சோறு செய்ய அம்மா வாங்கி வர சொன்னார்கள் தொடர்மொழி. அண்ணன் இன்று இன்று பருப்பு சோறு வேண்டாம் என்று அம்மாவிடம் சொல்வோம், இன்று பருப்பு சோறு வேண்டாம் என்று அம்மாவிடம் சொல்வோம் தொடர்மொழி. அடுத்து தம்பி அப்படிங்கிறது சரி, இன்று பிரியாணி செய்து தர சொல்வோம், இன்று பிரியாணி செய்து தர சொல்வோம் அப்படிங்கிறது தொடர்மொழி. அடுத்த நாலு கொஸ்டின். மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது ஏறுவேன், ஒரு இடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றுமுற்றும் பார்ப்பேன், மனமீதி பெறும். இத்தொடரில் உள்ள வினைமுற்று வினைமுற்றுகளை தனியே எடுத்து எழுதி தொழிற்பெயராக மாற்றுக. ஸோ அழைக்கும் அப்படிங்கிற வினைமுற்று அழைத்தல், ஏறுவேன் அப்படிங்கிற வினைமுற்று ஏறுதல், அமர்வேன் அப்படிங்கிற வினைமுற்று அமர்தல், பார்ப்பேன் அப்படிங்கிற வினைமுற்று பார்த்தல், எய்தும் அப்படிங்கிற வினைமுற்று எய்தல். அஞ்சாவது கொஸ்டின். கட்டு, சொட்டு, வழிபாடு, கேடு, பாடுதல் இத்தொழிற்பெயரை வகைப்படுத்துக. கட்டு அப்படிங்கிறது முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர். சொட்டு அப்படிங்கிறது முதல்நிலை தொழிற்பெயர். வழிபாடு அப்படிங்கிறது விகுதி பெற்ற முதல்நிலை தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். அடுத்தது கேடு அப்படிங்கிறது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். வழிபாடுங்கிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். கோரல் அப்படிங்கிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். பக்கம் எண் வந்து பத்தொன்பது. பளவு தெரியும். மெத்த வணிகர்கள் என்னும் தொடரில் தமிழர்களாக குறிப்பிடுவது வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். அடுத்து காய்ந்தலையும் காய்ந்த தோகையும் நிலத்திற்குரிய நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி வந்து சருகும் சண்டும். காய்ந்தலைங்கிறது சருகு, காய்ந்த தோகையும் சண்டு. எம் தமிழ் நா எவ்வாறு பிரித்தா இப்படி பிரிக்கணும்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது தொடரில் அமைந்துள்ள தொழிற்பெயரும் வினையாளனின் பெயரும் அப்படின்னா கேட்டவர் அப்படிங்கிறது பாடல், வினையாளனின் தொழில் இடம்பெற்ற தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும். ஸோ இதில் வந்து கேட்டவர் தொழிற்பெயர் வந்து பாடல், கேட்டவர் வந்து வினையாளனின் பெயர். அடுத்து வேர்க்கடலை, மிளகா விதை, மாங்கொட்டை அவற்றை பயிர் வகை வந்து மணிவகை, மணிவகை. அடுத்தது குருவினா வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. ஸோ வேங்கை அப்படிங்கிறது வேங்கை என்னும் மரத்தை குறிக்கும் தனிமொழி. வேம் கூட்டல் கை, வேகின்ற கை எனவும் பொருள்படும். இது வந்து தருகிறது, இது வந்து தொடர்மொழி. ஸோ இங்கே நிறுத்தி எழுதிங்க. ரெண்டாவது கொஸ்டின். மண்ணும் சிலம்பை மணிமேகலை வடிவில் முன்னும் நிறைவு முடியாத வாழ்த்தும் இவரையில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களை எஞ்சியுள்ள காப்பிய காப்பியங்களை தவிர எஞ்சியுள்ள காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. ஸோ எஞ்சியுள்ள காப்பியங்கள் வந்து சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இவையாவும் எஞ்சிய ஐம்பெரும் காப்பியங்கள் ஆகும். ஸோ இங்கே நிறுத்தி எழுதிக்கலாம். அடுத்து மூணாவது கொஸ்டின். ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன, ஒரு சீப்பு பல தார் வாழைப்பழங்கள் உள்ளன, ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. இது வந்து தவறு மேற்கொண்ட தொடர் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய பிழைய பிழையான தொடரில் பிழைக்கான காரணத்தை சொல்றாங்க. ஸோ சரியான தொடர் வந்து ஒன்று மூணு, தவறான தொடர் வந்து ஒரு சீப்பில் பல தார் வாழைப்பழங்கள் உள்ளன அப்படிங்கிறது. ஸோ பிழையான தொடர் வந்து ஒரு சீப்பில் பல தார் வாழைப்பழங்கள் உள்ளன. காரணம் வந்து தார் அப்படிங்கிறது வாழைக்குலை, சீப்புங்கிறது வாழைத்தாற்றின் பகுதி. அடுத்தது உடுப்பதும் உண்பதும் தானின் பிறமேல் வடுக்கான் வற்றாகும் கீழி குரலை அணிந்துள்ள அளவு அமைந்துள்ள அளவடைகளை சுட்டிக்காட்டி அதன் இலக்கணம் தருக. உடுப்பதும் உண்பதும் அப்படிங்கிறது இன்னிசை அளபடியாக வந்துள்ளது. செயலில் ஓசை குறையாத எடுத்தும் இனிய ஓசைக்காக அளவெடுப்பது இன்னிசை அளபடியாகும். உடுப்பதும் உண்பதும் இன்னிசை அளபடியாக வந்துள்ளது. செயலில் ஓசை குறையாத எடுத்தும் இனிய ஓசைக்காக அளவெடுப்பது இன்னிசை அளபடியாகும். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின். தற்கால உரைநடையில் சிலேடை அமையும் நயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. ஸோ சிலேடை அப்படிங்கிறது ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டொரு மொழிதல் என்பர். இதனை சிலேடை அணி என்றும் அழைப்பர். எடுத்துக்காட்டு சீனிவாசன் பாற்கடலில் துயில் கொள்கிறான். இத்தொடர் வந்து எவ்வித மாற்றமும் இல்லை, இரண்டு விதமான பொருளை தருகிறது. சீனி சீனியில் அப்படின்னா சர்க்கரை வாசம் செய்யும் எறும்பு பாலில் மிதக்கிறது. சீனிவாசன் திருமால் பாற்கடலில் துயில் கொள்கிறார் அப்படிங்கிற அர்த்தத்திலும் வருது. ஸோ எறும்புக்கு வருது, திருமாலுக்கும் வருது. அடுத்து தமிழ் அன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களை பாவலேறு பெருஞ்சித்திரனார் சுட்டுவன யாவை அப்படின்னு சொல்றாங்க. இது மூணாவது பக்கத்தில் இருக்கு. ஸோ இது மூணாவது பக்கத்தில் இருக்கு. ஃபர்ஸ்ட் சீவன் அன்னை மொழியை அழகு நிறைந்த செந்தமிழை பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியை கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசே பாண்டிய மன்னனின் மகளே திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே பத்துப்பாட்டை எட்டு தொகை பதினெண் கீழ்க்கணக்கை நிலைத்த சிலப்பதிகாரமே மணிமை அழகான மணிமேகலை பொங்கியலும் நினைவுகள் தலை தலைப்பணிந்து தலைப்பணிந்து வாழ்த்துகின்றோம். இது ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதுபோல் இளம் பயிர் வகை ஐந்து பெயர்களை தொடரில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிள்ளை அப்படிங்கிறது தென்னம்பிள்ளை வாங்கி வந்தேன், வடலி அப்படின்னா காட்டில் பனை வடலியை பார்த்தேன், நாற்று அப்படிங்கிற நெல் நாற்று நட்டேன், கன்றுங்கிற வாழைக்கன்று நட்டேன், பைங்குள்ங்கிறது சோள பைங்குள் பசுமையாக உள்ளது. இது ஆன்சர். சும்மா கொஸ்டின், அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது பிறந்தது பிறவாது இவை அனைத்தும் யாம் அறிவோம். அது பற்றி உமது உமது அறிவுரை எமக்கு தேவையில்லை, எமக்கு தெரியும். இக்கூற்றில் வண்ண எழுத்துக்களில் உள்ள வினைமுற்றுகளை தொழிற்பெயராக மாற்றி எழுதுக. அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாது தெரிந்தது தெரியாது பிறந்தது தெரியாது இதெல்லாம் என்ன பண்ணணும்? வினைமுற்று தொழிற்பெயராக மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அறிதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், அறியாமைங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர். ஸோ எல்லாமே தொழிற்பெயர் தான். இது நேர்மறை, இது எதிர்மறை அப்படிங்கிற மாதிரி. அறிதல் அறியாமை, புரிதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், புரியாமைங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர், தெரிதல் தொழிற்பெயர், தெரியாமைங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர், பிறத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், பிறவாமை அப்படிங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்த நாலு கொஸ்டின், தமிழர் தமிழையும் கடலையும் இரட்டுற மொழிதல் பாங்கினை விளக்குக. பத்தாவது பக்கம். ஸோ இது அப்படியே பாக்ஸ் கண்டென்ட் போட்டு எழுதலாம். முத்தமிழ் இயற்கை இசை நாடகம் ஆகிய முத்தமிழ் முத்தினை அமர்ந்து எடுத்தல், முச்சங்கம் அப்படிங்கிறது முதல் இசை கடை சங்கம், முதல் இடை கடை ஆகிய சங்கம், மூன்று வகையான சங்கங்களை தருதல், மெத்த அணி வணிகன் அப்படிங்கிறது மெத்த பொருள் அணிகலன், ஐம்பெரும் காப்பியங்கள், மிகுதியான வணிக கப்பல்கள், சங்க சங்கத்தவர்க்காக சங்கப்படையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை, நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை பாதுகாத்தல். அவ்வளவு. அடுத்தது மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ் வாழ்த்தாள் தமிழ் தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரையும் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ஜென்ரலான கொஸ்டின் கேட்குறாங்க. என்ன சொல்றது, இது தமிழே வந்து இவ்வளோ சிந்திச்சு சிந்திச்சு எழுதுற மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டம் தான். ஸோ தமிழ் டிகிரி ஸ்டாண்டர்ட் வந்து நம்ம கம்பேர் பண்ணி படிக்கிறதா டிகிரி அளவில் தமிழே எடுத்து படிக்கிறீங்களா இது ஓகேவா இருக்கும் இருக்கும் நினைக்கிறேன். சரி ஓகே எழுதலாம். நெடுவினால அறி அறிமுக உரை, தாயே தமிழே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவமா உனக்கும் எனக்கும் என்று தாய் தாய் தமிழை வணங்கி இங்கு மனோன்மணியம் சுந்தரனார் பாடலையும் பெருஞ்சித்திரனார் பாடலையும் ஒப்பிட்டு காண்போம். சுந்தரனார் இவர் பெருஞ்சித்திரனார். நீர் நிறைந்த கடலை ஆடையாக உடுத்திய பெண்ணை பூமியாக இவர் வந்து வர்ணிக்கிறார். பூமியையும் குமரி கண்டத்தில் நிலைபெற்ற மண்ணுலகம் போன்ற வாழ்ந்த பேரரசி அப்படின்னு யார் சொல்றாங்க? பெருஞ்சித்திரனார். அடுத்து பாரதத்தை முகமாகவும் பிறை போட நெற்றியாகும்ங்கிறது சுந்தரனார் சொல்லியிருக்காங்க. பழமைக்கும் பழமையாக பாண்டியன் மகளை திருக்குறளின் புகழை பெருஞ்சித்திரனார் சொல்றாரு. நெற்றியிட்ட பொட்டாக திகழும் தமிழின் மனம் எத்திசை வீசுமாறு உருவகப்படுத்தியுள்ளார். நீராரும் கடலோடுத்த நிலமடந்தை கிளிலோகம் அப்படின்னு சொல்லி சுந்தரனார். பாட்டும் தொகையும் கீழ்கணக்கே சிலம்பே மணிமேகலை என்று வாழ்த்துகிறார். அன்னை மொழி அழகாத செந்தமிழ் அப்படின்னு சொல்றாங்க பெருஞ்சித்திரனார். ஸோ முடிவரை வந்து இருவருமே தமிழின் பெருமையை தம் பாடல் தம் பாடல்களில் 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 பூட்டி காலந்தோறும் பேசும்படியாக அழகு அமைத்து பாடியுள்ளனர். ஸோ இதெல்லாம் வந்து சிந்தனைக்கு சிந்தனை வினாலாம் கிடையாது, அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய வினா. ஸோ எப்படி இது ஆன்சரே புக்குள்ள எங்கேயுமே இருக்காது, நம்மளே சிந்திச்ச மாதிரி இருக்கு. ஸோ இப்படிலாம் ஒரு ஒரு கொஸ்டின் நம்ம தேடணும்னா கஷ்டம் தான். ஸோ அடுத்து வந்து தமிழ் தமிழ் தமிழின் சொல்வளம் பற்றி புதிய சொல்லாக்கத்திற்கு தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகள். ஸோ இதெல்லாம் இவ்வளோ ஜெனரல் கொஸ்டின் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நெடுவினாலாம் வந்து டேரெக்டாக முக்கியமான பாயிண்ட் வந்து புக்கில் கொடுக்குற மாதிரி அதெல்லாம் புக்கு கைடே தனியாக இவங்களே பிரிண்ட் பண்ணி கொடுத்தா தான் கிடைக்கும் போல. ஸோ இதெல்லாம் தமிழ் மன்றத்தில் பேசுகிற முறையெல்லாம் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் ரெடி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். சரி ஓகே பார்த்துக்கலாம். தமிழ் தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகள். குறிப்பு சட்டம், அறிமுக உரை, சொல்வளம், சொல்லாக்கத்திற்கான தேவை, நிறைவுரை. ஸோ அறிமுக உரை என்ன சொல்லுவோம்? அனைவருக்கும் வணக்கம். அன்னை மொழி அழகான செம்மொழியே செம்மொழியே என போற்றப்படும் தமிழ் மொழி பிற மொழிகளுக்கெல்லாம் தலை சிறந்த மொழியாகும். அம்மொழியின் சொல்வளத்தை பற்றி காண்போம். சொல்வளம் அப்படிங்கிறது இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அது தலை சிறந்ததாகும். தமிழ் சொல்வளத்தை பல துறைகளிலும் காணலாம். ஒருபுறம் பல சொல் வரிசைகள் தமிழ் தவிர வேறு எந்த திராவிட மொழி அகராதியிலும் காணப்படவில்லை. பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழ் உள்ள என்கிறார் கால்டுவெல். சொல்லாக்கத்திற்கான தேவை பயன்பாட்டு முறையை கொண்டே சொல்லாத்து சொல்லாக்கத்திற்கான தேவை அமைகிறது. இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப நூல்கள் புதிய சொல்லாக்கத்துடன் படைத்தல் வேண்டும். இலக்கிய மேன்மைக்கும் மக்கள் அறிவுடையவர்களாக உயர்வதற்கும் புதிய சொல்லாக்கம் தேவை. மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு போர் போர்க்கருவியாகும். அக்க அக்கருவி காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும். தமிழின் பெருமையும் சிறப்பும் குன்றாமல் தமிழில் புதிய சொல்லாக்கம் தேவை. உலகின் பிற ஆய்வு சிந்தனைகளை தமிழ் படுத்தும் தமிழ் படுத்தி எழுதும்போது பிற மொழி பிற மொழி அறியாத தமிழரும் அவற்றை குறித்து அறிந்து கொள்ள முடியும். பரந்த மனப்பான்மையும் ஆளுமையும் நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவைப்படுகிறது. பிற மொழி சொற்கள் கலவாமல் இருக்க காலத்திற்கேற்ப புதிய சொல்லாக்கம் புதிய கலை சொல்லாக்கம் ஏற்படுத்த வேண்டும். நிறைவுரை வந்து மென்மை நிறைவுரை மென்மையான தமிழை மென்மை மேன்மையான தமிழாக்க அறிவியல் தொழில்நுட்ப சொற்களை தமிழ்படுத்தி தமிழின் பெருமையை உலகிற்கு கொண்டு செல்வோம். மென்மையான தமிழை மேன்மையான தமிழாக்க அறிவியல் தொழில்நுட்ப சொற்களை தமிழ்படுத்தி தமிழின் பெருமையை உலகிற்கு கொண்டு செல்வோம். புதிய சொல்லாக்கத்திற்கு தேவை, இன்றைய தமிழுக்கு தேவை. நன்றி. நன்றி சொல்லியாச்சு. எல்லாத்துக்கும் அங்கங்க ஸ்லோ பண்ணி எழுதிங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஜென்ரலான கொஸ்டின். நீங்கள் உங்களுக்கு எப்படி புக்கில் இருந்து கட் பண்ணி எடுக்க முடியுமோ பார்த்து எழுதிக்கலாம். ஸோ அடுத்த கொஸ்டின், ஒரு பக்க அளவில் உரையாடல் எழுதுக. கடவுளே, சூழல் வந்து வெளிநாட்டிலிருந்து உங்கள் இல்லத்திற்கு வந்திருக்கும் உறவினரின் மகளுக்கு தமிழ் மொழியை பேச மட்டுமே தெரியும். ஆங்கில இலக்கியம் படித்த அவரிடம் தமிழ் உரைநடையின் சிறப்பு பற்றி உரையாடுதல். எப்பா சாமி, இதெல்லாம் எங்கிருந்து எப்படி இதெல்லாம் கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப சிரமம். இதெல்லாம் எப்படி தான் எழுதுறது? சரி ஓகே, எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இது ரொம்ப சிந்திக்கிற ஏதோ ஒரு கொஸ்டின் சிந்திக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. எல்லா கொஸ்டினும் ரொம்ப ஜென்ரல் மோர் ஜென்ரலைஸ்டு ஃபார்மாக இருந்துச்சுன்னா என்ன சொல்றது, ரொம்ப ஜென்ரலைஸ்டாக கேட்டால் இதெல்லாம் சொந்த நடையில் எழுதுற மாதிரி இருக்குது. பட் இது ரொம்ப கொஞ்சம் என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓகே, நல்லா டெப்த்தாக இருக்கும் போல. ஸோ மூன்றாவது கேள்வி, பங்கு பெறுவரும் தமிழன் உறவினரோட மகள். உறவினர் மகள் வந்து வணக்கம் ஐயா. தமிழன் வந்து வணக்கம் சொல்றாங்க. இது வந்து உறவினர் மகள் தமிழன். தமிழன் உறவினரோட மகள் என்ன சொல்றாங்க? உரையாடல் உரைநடை என்றால் என்ன? தமிழ் என்ன சொல்றாங்க? நீங்களும் நானும் பேசுகிறோமே, இது உரையாடல். அதனை எழுதினால் உரைநடை. உறவினர் மகள் என்ன? மகள் மகள் தமிழ் அப்படி வச்சுக்கலாம். மகள் வந்து உரைநடை வளர்ச்சிக்கு பற்றி உங்கள் கருத்து யாது? உரைநடையில் எதுகை மோனை போன்ற அணிகளே அணிகளோ இல்லை, ஆனால் அடுக்கு மொழிகள் உண்டு. கவிதை கவிதையானது செயற்கை தன்மை கொண்டது. உரைநடையோ இயல்பான ஒழுங்கில் அமையும். மகள் வந்து தமிழ் உரைநடை வேறு வகைகள் உண்டா? உண்டு. பொதுவாக உரைநடையினை ஆறு பிரிவுகளாக பிரிக்கலாம். இலக்க உரைநடை, அளவை உரைநடை, எடுத்து உரை எடுத்துரை உரைநடை, வர்ணனை உரைநடை, நாடக உரைநடை, சிந்தனை உரைநடை. மகள் வந்து உரைநடையில் இலக்கிய உத்திகள் உண்டா? உண்டு. மு வரதாச மு வரதாசனார் மூவா அப்படின்னு சொல்லிட்டு மூவா உரைநடையில் உவமை, எதுகை, மோனை, சொல்லாட்சி போன்ற நான்கு உலக உத்திகளையும் கையாண்டுள்ளார் கையாண்டுள்ளனர் அப்படிங்கிறோம். அடுத்தது மகள் உரைநடையில் மோனை நயம் பற்றி கூற இயலுமா? தமிழன் சொல்றாங்க. இயலும் சான்றாக ராபி சேது பிள்ளை பிள்ளையின் தமிழ் விருந்து எனும் நூலில் கலையும் கற்பனையும் என்ற தலைப்பில் அமைந்த கட்டுரையில் மலையிலே மழை பொழிந்தது, வெள்ளம் பொங்கி எழுகின்றது. மகளிர் மகிழ்ச்சி. மோனையும் இயைபும் வருவது போல் உரைநடை கூறுங்கள் ஐயா. ராபி சேது பிள்ளையின் உமறு புலவர் எனும் கட்டுரையில் பாண்டிய நாட்டில் பருவமழை பெய்யாது பொழிந்தது பொழிந்தது பெய்யாது ஒளிந்தது, பஞ்சம் வந்தது, பசியும் மிகுந்தது. மகள் வந்து மிக்க நன்றியே, தமிழிடமிருந்து உரைநடையின் சிறப்பை நன்கு அறிந்து கொண்டேன். தமிழ் வந்து வணக்கம். ஸோ அடுத்தது பக்கம் எண்ணூற்றி இருபத்தி ஒன்று, மொழியாளும் பாடலில் மரம் எனும் சொல் இடத்திற்கேற்ப பொருட்களை பதினோரு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. பொருள்களை பொருத்தி படித்து சுவைத்து பார்க்க. மரமது மரத்தில் ஏறி மரமதை தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தினை குத்தி மரமது வழியே சென்று வளமனை கேட்கும் போது மரமது கண்ட மாத மரமுடன் மரம் எடுத்தார். ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு இடத்துல அவங்க கொடுத்துருக்காங்க. பதினோரு இடத்துலையும் நம்ம அப்படியே எழுதிக்கலாம். அரசன் குதிரை ஏறி வேலை தோளில் வைத்து அரசன் புலியை கண்டு வெளினால் புலியை குத்தி காட்டு வழியே சென்றது. வளமனை கேட்கும் போது அரசனை கண்ட மாதர் ஆலமரமுடன் ஆர்த்தி எடுத்தார். ஸோ அடுத்த மொழிபெயர்ப்பு. If you talk to a man in language he understands that goes to his head. If you talk to him in his own language that goes to heart. Nelson Mandela. ஏதாவது ஓகே ஏதாவது ஒரு மனிதனிடம் ஏதாவது ஒரு மொழியில் பேசினால் அவன் அதை புரிந்து கொண்டு மூளைக்கு செல்கிறது, அவன் மூளைக்கு செல்கிறது. ஆனால் அவனுடைய மொழியில் பேசினால், அவனுடைய தாய்மொழி பேசினால் அது அவன் நெஞ்சத்தை தொடும். அதாவது நீங்கள் ஒரு மனிதன் ஏதாவது ஒரு மொழி பேசினால் அவன் அதை அதை அவன் புரிந்து கொண்டு அவன் மூளைக்கு செல்கிறது. ஆனால் அவனுடைய மொழியில் பேசினால் அது அவனது நெஞ்சத்தை தொடும் அப்படின்னு நெல்சன் மண்டேலா சொல்றாங்க. ஸோ அடுத்து வந்து language is not road map of a culture. Language is the road map of a culture. It tells you where its people comes from and where they are going. Rita Mae Brown. அதாவது மொழியே கலாச்சாரத்தின் வழிகாட்டி, மொழியே கலாச்சாரத்தின் வழிகாட்டி, அதுவே மக்கள் எங்கிருந்து வந்தார்கள் மற்றும் எங்கும் எங்கு போக போகிறார்கள் என்பதை சொல்லும் என்பதை சொல்லும் ரிட்டா மே பிரவுன். மொழியே கலாச்சாரத்தின் வழிகாட்டி, அதுவே மக்கள் எங்கு எங்கிருந்து வந்தார்கள் மற்றும் எங்கு போகிறார்கள் என்பதை சொல்லும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது சந்த கவிதையில் வந்த பிழைகள். ஸோ இந்த மூணு சொல்லி போட்டுருக்காங்க. ஆக்சுவலி ஆன்சர் எழுதிட்டேன். தேனிலே ரெண்டு சொல்லி வரணும். ஊரிய ரீ தப்பு, ஊரிய இந்த ரீ வரணும். செந்தமிழின் சுவை தேரும் ரூ தப்பு, இந்த ரூ வரணும். சிலப்பதிகாரம் அதை ரா மிஸ்டேக், சிலப்பதிகாரம் அதை ஊனிலே அப்படிங்கிறது ஊனிலே, எம்முயிர் உள்ளளவும் இல்ல தப்பு, உள்ளளவும் அப்படிங்கிறது நிதம். ஓதி உணர்ந்த இந்த மூணு சொல்லி வரணும். ஓதி உணர்ந்த புருவமே இந்த ரூ வந்து மாறி வரணும். அடுத்தது குவியல், கீழ்காணும் சொற்களை கூட்டப்பெயர்கள் கண்டுபிடி. குவியல், குலை, மந்தை, கட்டு.
ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து கல் வந்து குவியல் கற்குவியல், புல் வந்து கட்டு புற்கட்டு, பழம் வந்து குலை பழக்குலை, ஆடு குடல் ஆடு மந்தை வந்து ஆட்டு மந்தை. ஸோ அடுத்தது வினைமுற்று வந்து வினையாளனின் பெயரை மாற்றி தொடர் உருவாக்கணும். கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார் அவரை அழைத்து வாருங்கள். அதாவது கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள் சொல்லணும். ஊட்டமிகு உணவு உண்டார் அவர் நீண்ட காலம் வாழ்வார். அதாவது ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட நாள் வாழ்வார். இதுல உண்டார் அவர் வந்து அடிச்சணும். அதாவது ஆன்லைன் போட்டு வார்த்தை தூக்கிங்க, ஃபுல் ஸ்டாப் எடுத்துருங்க. நேற்று என்னை சந்தித்த அவர் என் நண்பர், நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர், சந்தித்தவர் என் நண்பர், இந்த ரெண்டு வார்த்தை எடுத்துக்கணும். பொது அறிவு நூல்களை தேடி பார்த்தார் போட்டித் தேர்வு வென்றார். அதாவது பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வு வென்றார் அப்படிங்கிறாங்க. பாருங்க, ஆன்சர் அதே மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்க. கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். இப்போ என்ன பண்ணணும், காத்திருக்கிறவர் வந்து அண்டர்லைன் பண்ணணும். ஸோ ஆன்சர் இதே மாதிரி தான் ஆன்சர் மட்டும் எழுதிட்டு எந்த வார்த்தையோ அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணா போதும். அடுத்தது தொடர்களில் உள்ள வண்ண சொற்களுக்கு பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை வந்து மீள எழுதுங்க. அதாவது இதுக்கு ஸ்நேகம் செல்ற மாதிரி உலகில் அப்படிங்கிறது புவியில், ஓகேங்க. உலகில் அப்படின்னா புவியில் வாழும் மக்களில் வந்து மானுடர்கள், புவியில் வாழும் மானிடர்கள் சிலர். கனி இருக்க அப்படிங்கிறது பழம் இருக்க, பழம் இருக்க, காய் புசித்தலைங்கிறது உண்பதை, புசித்தலை போல உண்பதை போல, இன்சொல் இருக்க பேசி இன்பப்படுகின்றனர் துன்பப்படுகின்றனர் அப்படின்னு. இதுல புவியில் மானுடர்கள் பழம் இருக்க உண்பதை துன்பப்படுகின்றனர். அடுத்து வள்ளல் குமணன் வறுமையாங்கிறது துன்பத்தால் வாடி வந்த, இங்க வந்து துன்பத்தால் வாடி வந்த புலவனுக்கு அப்படிங்கிறது அறிஞர்களுக்கு, அறிஞர்களுக்கு தனக்கு தனது தலையை கொடுத்துங்கிறது ஈந்து, ஈந்து மங்கா புகழ்ங்கிறது பெருமை, பெருமை பெற்றான். நலனும் அவனது துணைவி, துணைவி மனைவியும் போடுங்க. நிலநாட்டுக்கு வந்ததை கண்டு அந்நாட்டு மக்கள் மலை முகிங்கிறது மேகம், முகிங்கிறது மேகம் கண்ட மஞ்சை அப்படின்னா மயிலை, மயிலை போல கனின மகிழ்ச்சி, கனின மகிழ்ச்சி களி, கனின மகிழ்ச்சி கொண்டனர். சோலை இருந்த நந்தவனத்தில், சோலை பதிலாக நந்தவனத்தில் பூத்த மணமலர்கள் சுரும்புகள்னா வண்டுகள், சுரும்புகள்னா வண்டுகள் மொய்த்து பண்பாடு மது உண்டன அப்படின்னா தேன் உண்டன. அடுத்து பசு போல அப்படிங்கிறது ஆ போல, ஆன பசு ஆ போல சாந்தமும் புலியும் அமைதியும், ஓகேவா, சாந்தமான அமைதியும் புலி போல் தீரமும் யானை, தீரமுங்கிறத வேங்கைன்னு போடுங்க, யானைங்கிறது வீரம், வீரமும் களிறு, புலினா வேங்கை, ஓகேவா. இங்க வந்து புலி சாந்தம்னா அமைதி, புலினா வேங்கை, வேங்கை போல் தீரமும் வீரமும் யானை களிறு போல உழைப்பு மனிதனுக்கு மனித வேண்டும். ஸோ இதில் ரெட் ரெட் லைன் கொடுத்துருக்க வார்த்தையில சினானிம்ஸ் போட்டு எழுதிட்டு அதை வந்து அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருங்க. ஸோ அந்த வினைமுற்று எழுதிங்களே காத்திருக்கிறவரை உண்டவர் சந்தித்தவர் படித்தவர். ஸோ அதை வந்து அந்த வார்த்தை மட்டும் எழுதிருக்கேன். அதே மாதிரி இங்கே அந்த திருத்தப்பட்ட வார்த்தைகள் மட்டும் எழுதிருக்கேன். புவியில் மானிடர்கள் சில வந்து பழம் இருக்க உண்பதை துன்பப்படுகின்றன. இந்த துன்பத்தால் அறிஞர்களுக்கு ஈந்து பெருமை மனைவி மலைமேகம் மயிலை மகிழ்ச்சி நந்தவனத்தில் வண்டுகள் தேனை ஆ போல அமைதி வேங்கை வீரமும் களிறு. ஸோ அதாவது நீங்கள் வந்து இதை மட்டும் எழுதக்கூடாதுங்க, சென்டென்ஸ் ஃபுல்லாக எழுதணும். ஸோ எது கரெக்ஷன் கூட மட்டும், ஏன்னா அந்த பென்சில் தான் இருக்கும். ஸோ ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் புரியாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக எழுதிருக்கேன். ஸோ அடுத்து வந்து ஒரு கட்டுரை ஒன்று சொல்லியிருக்காங்க. இதுவும் ஜென்ரலான கொஸ்டின். குமரி கடல்முனை வேங்கட கடல்முனை நிலையாக கொண்ட தென்னன் திருநாட்டு புகழ் தெரிவித்த பெருமை தகவல் தமிழ் சாலம் எழு கன்னியா என்று திலவனுக்கு வெள்ளைத்தமிழ் பேசி சதகம் அமைத்து பரணி களபகம் உலா வந்து அந்தாதி கூறு கலகொட்டி அமைச்சதை கருத்து வந்து சான்றோர் தமிழ் தலைப்பில் கட்டுரையாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, தலைப்பு வந்து சான்றோர் வளர்த்த தமிழ் குறிப்பு சட்டம், அதாவது என்னென்ன உள்ள வருது அப்படின்னு சொல்லி முன்னுரை, சங்கத்தமிழ், அறத்தமிழ், காப்பியத்தமிழ், சிற்றிலக்கியம், சமயத்தமிழ், முடிவுரை. ஸோ முன்னுரை முடிவுரை நடுவில் வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட். முன்னுரை அப்படிங்கிறது சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லி அதை தொழுது படித்தரை பாப்பா ஒரு ஒரு ஹைலைட் பாரதியார். உலகில் மனித இனம் என்று தோன்றியதோ அன்றே தமிழ் மொழி தோன்றியது, அன்று முதல் இன்று வரை தமிழ் மொழி இளமையாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்த சான்றோர்கள் சான்றோர்களால் தன்னை தமிழ் சிறப்புற்று நிற்கின்றது. அடுத்த சங்கத்தமிழ். தமிழ் என்ற சொல் வந்து தொல்காப்பிய பாயிரத்தில் இடம்பெறுகிறது. கிபி இரண்டாம் நூற்றாண்டுக்கு முன் தோன்றிய இலக்கியங்கள் சங்க இலக்கியங்களாகும். கபிலர், பரணர், ஔவையார், நக்கீரர், நல்லந்துவனார் முதலிய எண்ணற்ற தமிழ் சான்றோர்களால் பாட்டும் தொகையும் உருவாக்கப்பட்டன. சங்கத்தமிழ் உருவாக்கப்பட்டு சங்கத்தமிழ் வளர்க்கப்பட்டது. அறத்தமிழ் அப்படிங்கிறது சங்க காலத்தில் பின் தோன்றிய காலத்தில் பொய்யும் குற்றமும் தோன்ற ஆரம்பித்தது. அதனால் அதனை போக்கிட திருவள்ளுவர், சமண முனிவர்கள், விளம்பி நாகனார், கபிலர், கணிதமே கணிமேதாவியர் ஆகிய பல சான்றோர் பெருமக்கள் அறநூல்களை படைத்து தவர் தமிழை வளர்த்தனர். அடுத்து காப்பிய தமிழ். ஐம்பெரும் காப்பியங்களும் ஐஞ்சிறும் காப்பியங்களும் காப்பிய தமிழை வளர்த்தன. இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், திருத்தக்க தேவர் ஆகிய சான்றோர்கள் காப்பிய தமிழை தழைக்கச் செய்தனர். அடுத்தது சிற்றிலக்கியம். பரணி, பள்ளு, பிள்ளைத்தமிழ், சிற்றிலக்கியம் தொண்ணூத்தாறு வகைப்படும். அவை வழியே சிற்றிலக்கிய வகைகளும் பெருகி சிற்றிலக்கிய தமிழை வளர்த்தனர். ஸோ ஒருவரை குழந்தையாக பாவித்து பத்து பருவங்கள் வளர்ச்சி நிலையை பாடுவது பிள்ளை தமிழகம். ஒட்டக்கூத்தர், குமர குருபரர் ஆகியோர் பிள்ளை தமிழை பாடி வளர்த்தனர். சதகம் நூறு பாடல்களை கொண்டது சதகம். ஆத்மா ஆத்மாநாத ஆத்மநாத தேசிகர், கார்மேக கவிஞர் ஆகியோரும் சதகம் பாடினர். ஒட்டக்கூத்தர், ஜெயங்கொண்டார் பரணி இலக்கியத்தை வளர்த்தனர். சமயத்தமிழ் சைவம், வைணவம், கிறிஸ்தவம், இஸ்லாம், சமணம், பௌத்தம் ஆகிய சமயங்களும் தமிழ் வளர்க்கும் பணி பணியில் ஈடுபட்டனர். சமயத்தை வளர்த்தனர். தமிழருக்கும் பணியில் ஈடுபட்டு சமயத்தை வளர்த்தனர். திருநாவுக்கரசர், வீரமாமுனிவர், உமர் புலவர் ஆகியோர் சமய தமிழை வளர்த்தனர். இதற்கு பன்னீர் திருமுறை, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சீறாப்புராணம், தேம்பாவணி முதலியன சான்றாகும். அடுத்த முடிவுரை வந்து காலந்தோறும் தமிழ் தன்னை வள வளர்ப்பவர்களால் தன்னை புதுப்பித்துக் கொண்டே வள வளர்ந்தும் சிறந்தும் வருகின்றது என்பதை இலக்கிய சான்றுகள் நமக்கு உணர்த்துகின்றன. தமிழ் உயர தமிழன் உயர்வான், தமிழ் தமிழ் உயர தமிழ் அயர தமிழன் அயர்வான், தமிழ் அயர தமிழன் அயர்வான் பாவாணர். ஸோ அடுத்து வந்து கா நமச்சிவாயர் எழுதிய ஒரு பாடல் வந்து இலக்கிய நயம் பாடல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து படிச்சிங்க, அந்த பாடல் படிச்சிங்க, ஆன்சர் மட்டும் பார்த்தலாம். ஸோ திரண்ட கருத்து அப்படிங்கிறது நயம் பாடல் திரண்ட கருத்து, வாழைக்கு அழகு கருத்து, செய்யுளுக்கு அழகு திரண்ட கருத்து அப்படின்னு எழுதலாம். தேனும் இனிமையான செம்மொழி செம்மொழி பெற்ற மொழி வந்து தமிழ் மொழி. தேனும் இனிமையான செம்மை பெற்ற மொழி தமிழ் மொழி. ஒளி வீசி அறிவும் செறிவும் நுட்பமும் கொண்ட மொழி தமிழ் மொழி. உணர்வோடு உணர்வான மொழி, வானினும் உயர்ந்த வளமிக்க மொழி தமிழ். தலைத்து ஓங்கு ஓங்குவாய் குளிர்ச்சி தாங்கிய தமிழ் மொழியே என தமிழ் மொழியை வந்து சிறப்பித்துக் கொள்கிற கா நமச்சிவாயர். ஸோ பாடலோட திரண்ட கருத்து மொத்த கருத்து தான். தொடை நயம் அப்படிங்கிற தொடையற்ற பாட்டு நடையற்று போகும். செய்யுளானது எதுகை மோனை இயைபு முரண் முதலியவற்றால் தொகுக்கப்பட்டு தொகுக்கப்படுவது தொடை எனப்படும். இப்பாடலில் தொடை நயங்கள் சிறப்பாக கையாளப்பட்டுள்ளன. மோனை வந்து மோனையற்ற பாட்டு சேனையற்ற நாடு. செய்யுள் அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதலாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனைத்தொடையாகும். ஒண்டமிழ் ஒளித்தமிழ் ஒளிர்வுறும் தனித்தமிழ் தண்டமிழ் ஆகிய ஆகிய வந்து மோனை சொற்கள் பாடலில் சிறப்பாக அமைந்துள்ளது. அதாவது முதல் எழுத்து ஒன்றி வருவது வந்து மோனைத்தொடை. அடுத்து எதுகை நயம் அப்படிங்கிற வீரத்துக்கு அழகு வேங்கை, செய்யுளுக்கு அழகு எதுகை. இச்செய்யுள் அடிதோறும் அல்லது சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை தொடையாகும். அதாவது இரண்டாம் எழுத்து ஒன்றி வரணும். அடிகளாக இருக்கலாம், இல்லை சீராக இருக்கலாம். ஒரே லைனில் வரது சீர், ஒரு லைனில் வரது அடி. தேனினும் ஊனினும் வானினும் ஆகிய சொற்கள் சொற்கள் வந்து பாடல் சிறப்பாக அமைந்துள்ளது. இதெல்லாம் வந்து எதுகை நயம். இயைபு இயைபு நயம் வந்து பாடலின் இயைபு படிப்போருக்கு வியப்பு. பாடலின் இயைபு படிப்போருக்கு இயைபு, அதாவது நேச்சுரலாக இருக்காங்க இல்லையா. செய்யுள் கடைசி எழுத்தோ சீரோ அசையோ ஒன்றி வர தொடுப்பது இயைபு தொடையாகும். மொழி மொழியே எனும் சொல் வந்து அடிதோறும் வந்து இயைபை அமைந்துள்ளது. அடிதோறும் மூன்றாம் சீரில் செந்தமிழ், ஒண்டமிழ், ஒளித்தமிழ், வண்டமிழ், தனித்தமிழ், தண்டமிழ் என்னும் சொற்கள் வந்து பாடலுக்கு இயைபாக அமைந்துள்ளது. அணிநயம் அப்படிங்கிறது கோவிலுக்கு அழகு மணி, செய்யுளுக்கு அழகு அணி. கோவிலுக்கு அழகு மணி, செய்யுளுக்கு அழகு அணி. சூப்பராக. இப்பாடலில் மொழி என்ற சொல் வந்து ஒரே பொருளில் பலமுறை வந்து சொற்பொருட் பின்வரும் நிலையா நிலையினை கொண்டுள்ளது, நிலையணியை கொண்டுள்ளது. பாவகைப்படி என் சீர் கழிநெடுநிலை ஆசிரியர் வருத்தம். அடுத்தது தேன், விளக்கு, மலை, விண், மணி, விலங்கு, செய், மகளை, வான், பூ இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? சொற்களை வந்து புதிய சொற்கள் சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு வந்து பூமணி அப்படின்னு சொல்லி. ஸோ ஆன்சர் மட்டும் கொடுத்துடலாம். பொன் விலங்கு, பொன் மணி, பொன் விளக்கு, வான்மலை, பூமலை, தேன்மலை, தேன் பூ, மணிமேகலை, செய்வான், செய்தேன், விண்மணி, பூ விலங்கு, விளக்குவான். ஸோ இதெல்லாம் புதிய வார்த்தை. அடுத்ததாக குறிப்புகளை கொண்டு வினா வினாவிலேயே விடை இருப்பது போன்ற ஒரு தொடர். ஸோ அந்த கேள்வியிலே ஆன்சர் இருக்கிற மாதிரி ஒரு குறள் இன்பம். குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா போடுவாங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். சுவைக்காத நீர் அப்படிங்கிறது மன்னன் சுவைக்காத இளநீர் உண்டா? மன்னன் சுவைக்காத இளநீர் உண்டா? காப்பி சுவை வந்து கம்பர் காலத்தில் காப்பி சுவை உச்சநிலையில் இருந்ததோ? கம்பர் காலத்தில் காப்பி சுவை உச்சநிலையில் இருந்ததோ? மனித குல மேன்மை இன்னும் இந்நூற்றாண்டில் மனித குல மேன்மை சிறப்புற்று விளங்குகிறதோ? அதாவது கேள்வியாக இருக்கணும், அந்த வார்த்தை இருக்கணும். விடுமுறை நாள், தேரோட்டம் என்று விடுமுறை நாள் என அறிவிக்கப்படுமா? ஓகே, இந்த இடத்துல நிறுத்தி ஆன்சர் எழுதிக்கலாம். அடுத்தது நாட்டு திசையும் சொல்லாத நாடு இல்லைங்கிறதுக்கு என்ன பேர் என்ன? நாலு நாலு திசை. அப்போ சா தமிழ் வந்து சா. ஓகே. அடுத்தது வந்து எறும்பு தன் எறும்பு தன் கையால் இன்சான் அப்படிங்கிறது எட்டு, எட்டு இன்சான் எட்டு, ஆ எட்டுக்கு ஆ. ஐந்து சார்பு ஒன்றை தோணி என்ன நம்பர் இருக்கு? அஞ்சு. ஸோ அஞ்சுக்கு ரூ. நாலு இரண்டும் சொல்லுக்கு நாலு ரெண்டு ரெண்டு நம்பருக்கு சா ரெண்டுக்கு வந்து ஊ. ஆணை ஆயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி ஆயிரம் அப்படின்னு சொல்லுங்க. ஆயிரம்னா ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து கா, மீதெல்லாம் ஜீரோ ஜீரோ. அடுத்தது அடவி, அவள், சுவல், சிறு, பழம், புறவு அகராதி காரணம். ஸோ அடவிங்கிறது காடு, திரள், தொகுதி, சோலை. அவள்ங்கிறது பள்ளம், விளைநிலம், குளம், நெல், நெல், இடியல். சுவல்ங்கிறது பிடரி, முதுகு, மேடு, தொல்லை. பிடரி, முதுகு, மேடு, தொல்லை. சிறுங்கிறது வயல், குளம், பாத்தி, கோபம். ஓகேவா? சரி. பழம்ங்கிறது வயல், வயல், மருத நிலம், பொய்கை. புறவு அப்படிங்கிறது புறா, சிறுகாடு, முல்லைக்கொடி, பயிரிடும் நிலம். புறா, சிறுகாடு, முல்லைக்கொடி, பயிரிடும் நிலம். ஸோ இதெல்லாம் அதோட அகராதி. அடுத்து காட்சியை கண்டு கவிஞரோட கவிதையில சொல்றாங்க. ஸோ நம்மளை வந்து ஒரு பயங்கரமா சிலபஸ் வச்சிருக்காங்க சாமி. உன் அறிவு பூட்டை திற, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான செயல்களில் ஈடுபடு, உன் உடலும் உள்ளமும் செழிக்கும், வாழ்வின் உயர்விடத்தில் நீ இருப்பாய், நீ வாழ்வின் உயர்விடத்தில் இருப்பாய் நீ. ஸோ இந்த வச்சுட்டு இது ஒரு கவிதை இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி உங்களுக்கு தோணுதோ எழுதிக்கலாம். அடுத்தது நீங்கள் வாழும் வாழும் பகுதியில் உள்ள ஏதேனும் ஐந்து பயிர் வகை சொற்களை படத்தொகுப்பை உருவாக்க. ஸோ நம்ம வீட்டு பக்கத்தில் ஏதாவது பயிர் வகை சொற்களை வந்து தேடி ஒரு சார்ட்ல வந்து ஒட்டி போன போதும். அடுத்து எது இனிய சொல் தீய சொல், அதாவது நிற்காலத்தை படிச்சு அதுக்கு தகுந்த நடக்கணும் அப்படிங்கிறாங்க. பிறர் மனம் மகிழும் அப்படிங்கிறது இன்சொல்லால தான் உங்களும். பிறர் மனம் வாழும் எப்போ தீய சொல் சொன்னா, அறம் வளரும் இன்சொல்லால, அறம் தேயும் இன் செய்ய தீய சொல்லால, புகழ் பெருகும் இன்சொல் சொன்னா தீய சொல்லால இகழ் பெருகும். நல்ல நண்பர்கள் வந்து சேருவாங்க எப்போ இன்சொல்லாக, நல்ல நண்பர் விலகுவாங்க எப்போ தீ சொல் இருந்துச்சுன்னா, அன்பு நிறையும் எப்போ இன்சொல்லால, பகை நிறையும் எப்போ தீய சொல்லால. ஸோ இதை நீங்கள் செல்லும் வழி அது உங்கள் நண்பர் காட்டும் வழி அது. ஸோ நாங்கள் இன்சொல் வழியையே பின்பற்றுவோம், எங்கள் நண்பருக்கும் அவ்வழியை காட்டி அவர்களையும் அவ்வழியை நடக்கச் செய்வோம். ஓகேவா? நல்ல நல்ல பிற மனம்படி இன்சொல்லாக பேசி அறம் வளர்த்து புகழ் பெற்று நல்ல நண்பர்களோடு சேர்ந்து அறமும் அன்பும் நிறையும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதோட வந்து ஃபர்ஸ்ட் லெசன் ஓவர்.
ஸோ கொஞ்சம் அங்கங்கே ஸ்டாப் பண்ணி எழுதிக்கிங்க. வீடியோ வந்து கொஞ்சம் வேகமாக இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களோட ஸ்பீடுன்னு இருக்கும் இல்லையா, யூடியூப்ல ரைட் சைடு மேலே பாருங்க, போல்ட் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்பீடுன்னு சொல்லியிருக்கும். அதை வந்து உங்களுக்கு கம்மியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் அப்லோட் பண்ணும்போதே அதிகமான ஸ்பீடாக வச்சிருப்பேன். ஸோ டைம் கன்சியூம் பண்ணுறதுக்காக, டேட்டா கன்சியூம் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி தான். அஹ் அதெல்லாம் நீங்கள் படிக்கிறச்ச கொஞ்சம் ஸ்லோவாக நிறுத்தி நிதானமாக வைத்து படித்துக் கொள்ளவும். ஸோ இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு இதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.